பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஐயோ அவ்வளோ கியூட்டா இருக்கடி. உலகத்துல தேவதைன்னு சொன்னா நீ மட்டும்தான். தேவதைக்கே டஃப் கொடுத்துருவ போல சௌமியா. அன்பு மாமா கூட வெளியில போகணும், எப்படி போடுறது? பிளான் போடணுமே. ஆசையா இருக்கு வெளியில போகணும்னு. ஆனா கூப்பிட்டா வருவாங்களா? வருவா, ஆனா நானும் கூப்பிடக்கூடாது. அவனா வந்து வெளியில எங்கேயாவது போலாமான்னு கேட்கணுமே. என்ன பண்ணலாம் சௌமியா? யோசி யோசி. என்னடி இவ்ளோ சீக்கிரம் வந்திருக்க? நான் சீக்கிரம் வந்தது உனக்கு குத்து மாமா, வேலை முடிஞ்சிச்சு வந்துட்டேன். அங்கேயே இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்காது, அதான் வந்துட்டேம்மா. ஆபீஸ்ல யாருமே இல்லாதான் வந்துட்டேன். அம்மா எப்படி இருக்கே? சரி சூப்பரா இருக்கா? அழகா இருக்கடி. ஆ அழகா இருக்கேனா? ஆனா யாருமே என்ன பார்த்து அழகா இருக்கேன்னு சொல்லவே இல்ல. நீ எங்க இருந்தா கீழ வந்த? இங்கே தானே நின்னுட்டு இருக்க. ஆமால மறந்துட்டேன் பாரு. அம்மா உனக்கு தோணுதா உன் பொண்ணு கோவிலுக்கு போகணும்னு? அப்படியெல்லாம் இல்லையே. இப்போ வீட்ல சாமி ரூம் இருக்கு, அங்க போய் சாமி கும்பிட்டு வா போ. என்னம்மா இது? அம்மா உனக்கு தோணணுமேம்மா. இப்போ என்னன்னு தங்க தோணணும்? இருக்கலாமா உனக்கு ஒண்ணும் புரியாது. அப்பா இருந்தா புரிஞ்சிருக்கும். நீ உன் அப்பாவை தூக்கியே தலையில வைடி, யார் வேணானா? அவங்களுக்கு தோணுதா இந்த தேவதை அழகா கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு? ஆனா யாருமா கூட்டிட்டு போவா? கோவிலுக்கு போகணும்னு வாயை திறந்து சொல்லு, வா போலாம். அச்சச்சோ, என்ன இவங்க கூட்டிட்டு போறேங்கிறாங்க? அம்மா அண்ணன் யாரும் வீட்ல இல்லையா? உனக்கே ஏற்கனவே டயர்டா இருக்கும், இந்த வெயில்ல வருவியா? நானும் கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். வா. அது இல்லாம உன் அத்தையும் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, வா போலாம். மூடு போயிருச்சுமா, போமா. உங்க கூட எல்லாம் வந்தா கழுத்து இருப்பீங்க, நீங்க போயிட்டு வாங்க. அடி வாங்க வாடி அப்படியே. நானும் அத்தையுமாவது கோவிலுக்கு போயிட்டு வரோம், நீ வீட்ல பத்திரமா இரு சரியா? நான் மட்டும் தனியா எப்படி இருக்கிறது? ஏய் ஷாய் இருக்கா, சிம்ரன் இருக்கா, அஜித் எல்லாரும் இருக்காங்க பாரு. ஓ அப்படியாமா, ஓகேமா, நீ போ, நான் வந்துடுறேன். சரி நான் போயிட்டு வரேன், வீட்ல இரு, பத்திரமா இரு. போ சிம்ரன் ரூம்ல உட்காரு போ. ஏன் இந்த ரூம்லயே நான் உட்காருவேன் போ. சரி உட்காரு, யார் வேணாண்ணா. அனி எப்படி இருக்க? சௌமியா சூப்பரா இருக்க. நீ சாரி பிடிச்சு இழுத்துட்டு இருக்கா. அவளுக்கு எங்கேயோ வெளியில கார்டனுக்கு போகணுமா, கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல நீ? ஏய் வெயில் அடிக்குதுடி, இப்ப எங்க போய் விளையாடுறது? அதுவும் கரெக்ட் தான். ஏய் ஷாய் குட்டி அப்புறமா போலாம். சரி வா நம்ம போலாமா? என் திமிரு இந்த வெயில்ல கூட்டிட்டு போய் என்ன உட்கார வைக்கணும் அவளுக்கு. அம்மா மாமா எங்க? அவர் வர்க் பார்த்துட்டு இருக்காரா? ஓஹோ அப்படியா நீ, ஓகே நீ. ஷாய் குட்டி அப்புறமா போலாம்ல. எவ்வளவு வெயில் அடிக்குது, அப்புறம் வெயிலே தலை சுத்தி கீழே விழுந்துருவ. அவளுக்கு இப்ப என்ன வெளியில கூட்டிட்டு போகணும்? வெளியில கூட்டிட்டு போயிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. அந்த பூவெல்லாம் பார்த்துட்டு அவளை கூட்டிட்டு போனா அந்த பூ எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவா. அண்ணி அங்கதான் என் ரூம் இருக்கல, அங்க உட்கார்ந்துட்டு இருங்க அண்ணி, வெயில் அடிக்காது. பாப்பா பாப்பா இவளோட தொல்லை வேற தாங்க முடியல. இவளெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு ஒரு எருமை மாட்டை மேய்ச்சிடலாம் போல. சாய் குட்டி உங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துடலாமா?
பத்தியா பத்தியா, இதெல்லாம் ஏன் பொண்ணுன்னு நானே சொல்லிக்க மாட்டேன். எனக்கு எதிராக தான் நிக்கும் போல. ஏன் நீ விடுங்க நீ. அம்மா என்ன இப்படி கிளம்பி அழகா எங்கேயாச்சும் வெளியில போகணும், நீ யார கூட்டிட்டு போறதுன்னு தெரியல. உன் மாமா தான் ரூம்ல இருக்காரு, அவரை கூட்டிட்டு போக வேண்டியதானே? அண்ணி அது உங்களுக்கு புரியாது, நானா கூட்டிட்டு போனா அவ்வளவுதான். இப்ப நான் சொன்னேன்னு வைங்களேன், ஷாய் போய் அப்படியே வத்தி வச்சிருவா நீ. அப்படியே தங்கம், சரி தங்கம். அண்ணி ஹரிங்க அவ தூங்கிட்டு இருக்கா, அதனாலதான் இவ என்ன வந்து இம்சை பண்ணிட்டு இருக்கா. ஓ விளையாட தம்பி தூங்கிட்டா உங்களை இம்சை பண்ணிட்டு இருக்காளா? ஆமாண்டா, விட்டா சாரி பிடிச்சு இழுக்கிறேங்கிற பேர்ல என்ன கீழே விழுக வச்சிருவா போல. சரி போ, உங்க மாமா மேலதான் இருக்காரு, அங்க போய் பார்ப்போம். சரி அண்ணி. என்ன நீ ஏதாவது பிளான் சொல்லிட்டு போங்க. நீ வெளியில எல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல, ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாலே போதும், டைம் பாஸ் ஆகும் போ. சரி அண்ணி. சரி அவளை கூட்டிட்டு போங்க, லட்னாவை கம்முனே இருக்க மாட்டா. ஆமா கொஞ்ச நேரம் வெளியில கூட்டிட்டு போயிட்டு அங்க உட்காருவோம், நல்லா இல்ல நமக்கும் கொஞ்சம் காத்து வாங்கின மாதிரி இருக்கும்ல. ஆமா அண்ணி போங்க. நீ என்ன வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அண்ணனும் தங்கச்சி சேர்ந்து?
உள்ளே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தோம், போர் அடிச்சுச்சு, அதான் வெளியில வந்தோம். என்ன ஷாய் இந்த வெயில்ல வெளியில வந்திருக்க?
உங்க பொண்ணு வெளியில தான் விளையாடுவாளாம்.
ஏன்டா இந்த வெயில்ல வந்திருக்க? அச்சோ அப்படியா, இங்க வா அப்பா கிட்ட விளையாடலாம்.
அப்பா சாமி உங்க புள்ளைய தயவு செஞ்சு கூட்டிக்கோங்க.
ஏன்டி அப்படி சொல்ற?
பின்ன அவ படுத்துற பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. பாரி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுறேன் பாரு அடுத்த வருஷம். அப்புறம் எப்படி சௌமியா அத்தை ஐஷோக்கா மாதிரி வளர்றது? அப்புறம் சொல்லுவேல அவங்கள மாதிரி நான் கம்ப்யூட்டர் நோண்டுவேன்னு சொல்லுவேல.
ஐயோ வாடா ஷாய்.
என்னம்மா நாத்தனாரே உள்ளார டைம் பாஸ் ஆகலையா?
ஆமா நீ உள்ளார கொஞ்சம் போர் அடிக்குது. இன்னைக்கு வேற காலேஜ் லீவ், அதனால தான் நீ.
உள்ள சௌமியா அன்பு எல்லாரும் இருக்காங்களே.
இல்ல நீ அன்பு மாமா தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போர் அடிச்சுச்சு அதான் வெளில வந்தா நீ.
அப்படியே நாத்தனாரே ஓகே. எங்க உங்க அம்மா?
அவங்களும் கோவிலுக்கு போயிருக்காங்க நீ.
என்ன கோவிலுக்கா? ஏன் அதிசயமா கோவிலுக்கு?
அத்தை ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்கன்னு போனாங்க நீ.
ஓ பாவத்தை சேர்த்திருக்காங்க கொஞ்சம் கழிக்கிறதுக்கா?
அண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மாவை பத்தி தப்பா பேசுறீங்க.
ஏ சும்மா ஓவரா பண்ணாத, சும்மா கலாய்க்க கூட கூடாது உங்க அம்மாவை.
ஓ கலாய்க்கிறீங்களா நீ? ஓகே நீ.
அச்சோ பச்சை குழந்தை எதுவும் தெரியாது பாரு. அம்மா பண்ற எந்த தப்பும் தெரியாது, அது சொன்னா இவளுக்கு கோவம் வந்துரும். நீங்க சாயை பாத்துக்கோங்க, நான் உள்ளார போறேன்.
ஏன்டி நீ கொஞ்ச நேரம் உட்காரலாம்ல?
எனக்கு கொஞ்சம் உள்ளார கிச்சன்ல வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
எல்லா வேலையும் செஞ்சதெல்லாம் போதும், நீ இங்கேயே உட்காரு, அப்புறமா செஞ்சுக்கலாம்.
அப்புறம் அத்தை வந்து கத்துவாங்கங்க.
பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு.
ஆமா நீ உட்காருங்க பாத்துக்கலாம்.
அப்பா நாத்தனாரே சொல்லிட்டா, வேற என்ன வேணும் எனக்கு? இங்க ஹரி உள்ளார தனியா தூங்குறான், நான் போய் தூக்கிட்டாது வரேன்.
ஏ சேஃப்டியா தலவாணியில இருந்து எல்லாத்தையும் வச்சுட்டு தான் வந்திருக்கேன், உட்காரு.
ஓ வச்சிட்டீங்களா? சரி ஓகேங்க.
அங்க சௌமியா தக்கி தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
நீங்க லேட்டுங்க, அங்க அட்வான்ஸ் போட்டுட்டு தான் இங்க வரா. அதனால எந்த பூ பறிச்சாலும் கத்த மாட்டா. அதுவே நம்ம பறிச்சா கத்துவா. இது கேட்டா சின்ன குழந்தையா? சரியான வாண்டு வாய் இருக்கே, ஏழூர் வாய்ங்க இருக்கு. உங்கள மாதிரியே இருக்குங்க. நல்ல வேளை நாத்தனார் மாதிரி இல்ல.
அண்ணி என்ன நீ என் மாதிரி இருந்தா என்ன நீ?
இல்லடா நீ ரொம்ப அமைதியா இருக்கியே, குழந்தைய இப்படி இருந்துட கூடாதுல, அத சொன்னேன்டா.
ஓ அப்படியா நீ? ஓகே நீ.
எப்படி காலேஜ்ல எப்படி போகுது?
ஓகே தான் நீ, பரவாயில்ல.
ஆடம் புடிச்சு போய் சேர்ந்த லாஸ்ட் இயர் வேற எப்படி இருக்கு?
ஓகே தானி.
அடுத்து என்ன பிளான்?
அடுத்ததா ஜாப் தேடுறதா நீ?
எப்படி, என்ன மாதிரி ஜாப்?
ஜீவா மாமா கம்பெனிலேயே வேலை செய்யலான் இருக்கேன் அண்ணி.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. அன்பு அங்க இருக்கா, அதனால தானே?
ஆமா நீ, அன்பு இருக்க இடம் தானே நீ எனக்கு கோவிலு.
ஓ கோவில்.
ஆமா நீ.
அப்பப்பா ரொம்ப பஞ்ச்பா. ஏன் ராமாயணம் ஏதாவது பார்த்துட்டு வந்தியாமா? சீதா இருக்க இடம் தான் எனக்கு அயோத்தின்னு வரேன், அந்த மாதிரியா?
பசங்க தான் எப்போதும் சொல்லணுமா, பொண்ணுங்க சொல்லக்கூடாதா நீ?
நீ சொல்லலாம், நீ சொல்லு சொல்லு.
என் அண்ணனுக்கு நீங்க இருக்க இடம் கோவில்னா அப்ப உங்களுக்கும் என் அண்ணன் இருக்க இடம் தானே நீ கோவிலு.
கோவில்ல இல்லம்மா, வீடுதான். நான் வீட்டுல தான் வரணும்னு நினைப்பேன், கோவில் இல்ல. சரியா?
சரி நீ விடுங்க, உங்களுக்கு என் காதல் கொஞ்சம் புரியல, நீ விடுங்க.
ஏய் உட்காரு சிம்ரன், நின்னுட்டே இருக்க.
அதுக்கு உங்க பிள்ளைய சாரிய விடணுமே.
தாய்க்குட்டி இங்க வா, இங்க வா. அப்பா பறிச்சு தரேன்.
இவன் என்ன தூங்கிட்டு இருக்கான்? கேப் கடிக்கிற நேரத்துல எல்லாம் தூங்கிடுறான். இப்போ நம்ம எப்படி வெளியில போறது? இப்போதைக்கு நீ உன் அன்பு மாமா கூட வெளியில எல்லாம் போக முடியாதுமா. என்ன தூங்கிட்டு இருக்காங்க, எப்படி எழுப்பி விடுறது? எழுப்புனா கத்துவானா, எழுப்புனா கத்த மாட்டான். இருந்தாலும் தூங்கிட்டு இருக்கானே, பாவமா இருக்கே. பேசாம மூஞ்சில தண்ணி ஊத்திடுவோமா?
சௌமியா
இவன் என்ன உளறிட்டு இருக்கான்? என்ன உளறான்னு பாப்போம். ஹாய் மாமா.
மீ?
ஆமா மாமா.
ஓ சௌமியாவுக்கு பாமன்ல கூப்பிட தெரியுமா?
மாமா விளையாடாதீங்க மாமா. மாமா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் மாமா.
என்னம்மா சௌமியா சொல்லு.
மாமா
ஏமா சொல்லு.
அது வந்து மாமா, அது வந்து மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன் மாமா.
அட சொல்லுமா. சொல்லுமா, முக்கியமான விஷயங்கிற ஏதாவது முக்கியமா இருக்கும் சொல்லு. ஆமா எதுக்கு பொக்கே?
உங்களுக்கு தான் மாமா.
எனக்கு எதுக்கு?
மாமா இடையில பேசாதீங்க மாமா, அப்புறம் எனக்கு பேச வராது மாமா.
யாருமா நீ? பேசு பேசு.
ஐ
ஆ you அட முழுசா சொல்லுமா.
ஐ இந்த பொக்கே முதல்ல பிடிங்க மாமா.
கொண்ட புடிச்சிட்டா போது.
மாமா ஐ
சொல்லுமா. யூ சொல்லுமா, அந்த நடுவுல இருக்க வார்த்தைய சொல்லு.
மாமா ஐ. சார் கனவுல I love you சொல்லிட்டு இருக்காரா? இருடா வரேன்.
அட சொல்லுமா சௌமியா.
ஓ சார் கனவுல நான் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி வருது. I love you தானே சொல்லிட்டா போச்சு மாமா. கனவுல கூட உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன் மாமா.
ஏய் ஏ லூசு, நல்ல கனவு கண்டுட்டு இருந்தேன், ஏன் இப்படி பண்ற? எதுக்குடி மூஞ்சில தண்ணி ஊத்துன?
அச்சோ அன்பு, நானா நானும் எதுவும் பண்ணலையே.
அடிச்சு விடாத, தண்ணியை ஊத்திட்டு பண்ணங்கிறியா நீ? உன் பின்னாடி இருக்க கிளாஸ் எடு நல்லாவே தெரியுது.
அச்சோ நல்லா தூங்கிட்டு இருந்த போல.
என்னதான் நீ நிம்மதியா தூங்க விட மாட்டியே. நேர்ல தான் I love you சொல்ல விட மாட்டேங்கிறேன்னா கனவுலயும் மாடி.
நீ என்ன கனவு காண்டிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆ தெரியாது தெரியாது, உனக்கே தெரிய போகுது. இப்ப எதுக்குடி தண்ணி ஊத்தி எழுப்பி விட்ட?
சும்மா டைம் பாஸ் போகலடா, அதனால தான்.
அதுக்கு தூங்கிட்டு இருந்த என்னதான் எழுப்பி விடுவியா?
பின்ன என்னடா பண்ண முடியும்? வீட்ல யாரும் இல்ல, நீயும் நானும் மட்டும் தானே.
ஓ வீட்டுல யாரும் இல்லையா?
அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாம் இருக்காங்க, பட் கார்டன்ல இருக்காங்க.
யார் யார் இருக்காங்க?
அண்ணி, மைனா, மாமா, அப்புறம் ஷாய்குட்டி, அப்புறம் ஹரி தூங்கிட்டு இருக்கான் போல.
ஓஹோ அப்படியா?
நீ மட்டும் தான் இருக்க, உன்கிட்ட தான் பேச முடியும், சவுத்துக்கிட்டே பேசிட்டு இருக்க முடியும்.
ஓ யாரும் இல்லையா வீட்டுல? ஏ கன்ஃபார்மா தெரியும்லடி.
தெரியும்டா, எல்லாரும் சொல்லிட்டு தான் வெளியில போனாங்க.
தூங்கிட்டு இருந்த என்ன எழுப்பி விடுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா.
எதுக்கு
ஓ இப்ப வரேன். யாரோ இல்லதானே கன்ஃபார்மா தெரியும் தானே?
அம்மா நீ எதுக்கு இதை எத்தனை டைம் கேக்குற? நான் என் ரூமுக்கு போறேன், உன்கிட்ட பேச வந்தாலும் என்ன சொல்லணும்?
தூங்கினவனே எழுப்பி விட்டது நீ தானேமா. சும்மா இருந்தவனை சொரிஞ்சு பார்த்தா இதான் நிலைமை.
சரிடா நீ தூங்க திரும்பி நான் போறேன்.
தூங்கிட்டு இருந்த என்ன எழுப்பி விட்டேன், எப்படி எனக்கு தூக்கம் வரும்? அதுவும் தண்ணி ஊத்தி எழுப்பி விட்டேன், எனக்கு எப்படி தூக்கம் வரும்?
வரும், நீ கொஞ்சம் தள்ளியே நின்னு. தள்ளி நின்று எது வேணாலும் பேசலாமே.
சும்மா தூங்கிட்டு இருந்த என்ன சொரிஞ்சு பார்த்தது உன் தப்பு.
டேய் கொஞ்சம் தள்ளி நின்னு, எதுக்கு இப்ப க்ளோஸ் அப்க்கு வர?
உனக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்து பேசினா கேட்காதுல்ல, அதனாலதான்.
இல்ல நல்லாவே கேட்கும், நீ தள்ளியே நின்னு.
உனக்கு ஒண்ணு கத்து கொடுக்கணும்.
நீ ஒன்னும் கத்து தர தேவையில்ல, தள்ளி நில்லு. அப்புறம் அண்ணி பின்னாடி தான் இருப்பாங்க, கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருவேன்.
எங்க கூப்பிடு? இங்க இருந்து கூப்பிட்டா அவ்வளவு தூரத்துக்குலாம் கேட்காது, கவலைப்படாத.
ஃபர்ஸ்ட் உன் ரூமுக்கு வந்ததே தப்பு.
என் ரூமுக்கு வந்ததெல்லாம் தப்பு இல்லை. என் ரூமுக்கு வரதா இருந்தா பதினாறு டைம் யோசிச்சிருக்கணும். அதே மாதிரி தூங்கிட்டு இருந்தேன்னா எழுப்பி விட்டுருக்க கூடாது.
தெரியாம எழுப்பி விட்டேன். நவுந்து நின்னு.
ரொம்ப தப்பா வந்துட்டோமா?
நீ கொஞ்சம் நவுந்து நின்றா.
சோ இவ்வளவு அழகா சாரி கட்டிட்டு என் ரூமுக்கு வரலாமா? யாருக்காகமா இந்த சாரி? எனக்காக தானே கட்டினேன்.
ரொம்ப கற்பனை காணாத, உனக்காகலாம் ஒன்று சாரி கட்டல சரியா?
அப்படியா?
எதுக்கு நீ இப்போ இவ்வளோ ஸ்லோவாக பேசுற? சத்தமாகவே பேசு.
இங்க இருந்து பேசின ஊருக்கு கேட்டுருல.
பின்னாடி இருக்க அவங்களுக்கே கேட்காது, இதுல ஊருக்குள்ளையா கேட்க போகுது. நான் ஒரு நான் போறேன். டேய் எருமை, என்னடா பண்ற?
லாங் டைமுக்குள்ளார வந்துட்ட. உள்ளார வந்ததும் இல்லாம என்ன தூங்கிட்டு இருந்தேன்னு எழுப்பி விட்ட. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது.
ஏய் யாராவது வந்துட போறாங்கடா.
வீட்டுல யாரும் இல்ல, நீ பயப்பட வேணாம்.
சிம்ரன் நீ வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா போச்சுடா.
அதெல்லாம் டோரை லாக் பண்ணியாச்சு, நீ கவலைப்படாத.
டேய் கையெடு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மரியாதை கையெடுத்துரு.
என்னம்மா நீ தானே அப்படி சாரி கட்டிட்டு வந்த? யாருக்காக கட்டிட்டு வந்த?
நான் யாருக்காகலாம் கட்டிட்டு வரல.
உன்கிட்ட பல டைம் சொல்லிட்டேன், ஹிப் தெரியுற மாதிரி சாரி கட்டிட்டு வரக்கூடாதுன்னு. கட்டிட்டு வந்தா நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு அன்னைக்கே சொன்னா இல்லையா?
டேய் தெரியாம கட்டிட்டு வந்துட்ட விடுடா.
என்ன நீ ரொமான்ஸ் பண்ண வந்த என்ன துரத்தி விட்டா இதெல்லாம் நியாயமா? I love யூன்னு சொல்ல நான் விடுறேன்.
முடியாதுடா.
சொல்ற வரைக்கும் இப்படியே தான் இருப்போம்.
டேய் கையேடுறா, ஒன்னு கையை வாத விடுடா.
வாய்ப்பே இல்லம்மா. I love யூன்னு சொன்னா விட்டுறலாம்.
அது என்னால முடியாது. லவ் பண்ணாதவங்க கிட்ட I love you சொல்றதெல்லாம் தப்பு.
என்கிட்ட சொல்லலாம், நீ சொல்லு.
என்னால முடியாது.
அப்ப கடைசி வரைக்கும் இப்படியே நின்னு வீட்டுல அம்மா அப்பா எல்லாரும் வந்துருவாங்க. அப்புறம் உன்னோட பாடு.
டேய் யாராவது தப்பா நினைச்சுக்குவாங்கடா.
யாரும் ரூமுக்கெல்லாம் வர முடியாது, நீ கவலைப்படாத. இங்க இருந்து வெளியில போகணும். I love you மட்டும் சொன்னா வெளியில போலாம், இல்லாட்டினா இப்படியே தான்.
டேய் அன்பு,
I love you வந்தாதான் நான் விடுவேன்.
அன்பு ப்ளீஸ்டா விடுடா. அன்பு கையேடு, அன்பு அன்பு கையேடு, அன்பு.
நீ கையெடு, நானும் எடுக்கிறேன்.
நீ முதல்ல கையேடுறா.
பைத்தியம், நீ தான் என் கையை பிடிச்சிருக்க. ஒரு கை நான் உன் கையை பிடிச்சிருக்கேன், இன்னொரு கை எங்க இருக்கு உன்னோடது? உன்னையே அறியாம நீ என் கையை பிடிச்சிட்டு இருக்க, தெரியுதா?
உண்மையா என்னடி பண்ணிட்டு இருக்க? விட்டவும் காதல சொல்லிடுவ போலடி.
என்னம்மா
அன்பு முதல்ல கையை விடுறா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
I love you சொல்ல விடுற? மூணே வார்த்தை தான்.
நீ கையெடு நான் சொல்றேன்.
நான் கையெடுத்துட்டு நீ சொல்லலைன்னா உனக்கே நல்லா தெரியும், ஹிப் தெரியற மாதிரி உன் மச்ச தெரியற மாதிரி சாரி கட்டக்கூடாதுன்னு நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன்.
ஏன் நான் எப்படியும் சாரி கட்டிட்டு போறேன், உனக்கு என்ன? உன் பார்வை எதுக்கு அங்க போகுது?
அமைதியா தானே தூங்கிட்டு இருந்த, நீ தானே வந்து என்ன எழுப்பி விட்ட. எழுப்பி விட்டதுக்கு தண்டனை இது. I love you சொல்ல விடுற.
டேய்
எவ்வளவுதான் கெஞ்சினாலும் விட மாட்டேன். I love you மட்டும் சொல்லு.
கை வலிக்குது.
பரவாயில்ல, கொஞ்ச நேரத்துக்கு வலிக்கிறதுல தப்பு இல்ல.
ஏ அன்பு.
நீ சொல்லு, நான் விடுறேன்.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்ததும் உன் விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரை மறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா. காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழியை மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
விடு அன்பு.
லவ் you சொல்ல விடுறேன்.
அன்பு மாமா, அன்பு மாமா தூங்கிட்டு இருக்காரு, ஒருவேளை எந்திரிக்கலையோ?
ஏய் மைனா விடுடா, இந்த ரூம்ல இருந்து வெளியில போனா ஏதோ தப்பா நினைப்பாடா.
பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு. ஆமா, என்ன உள்ளார வா.
அன்பு மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பாத்துட்டு இருக்கோம்.
எந்த ஒர்க் பார்த்துட்டு இருந்தீங்க?
எல்லாரும் சைலண்டா இருக்கியா இல்ல என்னோட வாழ்க்கையோட ஒர்க் தான் பாத்துட்டு இருப்பேன், வேற என்ன ஒர்க் பாத்துட்டு இருப்பேன்?
நீங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க அண்ணி.
நான் தூங்கிட்டு இருந்தேன், ஏதோ மெயில் அனுப்பிச்சுடணும்னு சொன்னாதான் வந்தேன். இம்பார்ட்டன்ட் மெயில்னு சொன்னா அதான் எந்திரிச்சு அனுப்பிச்சு விட்டேன்.
கம்ப்யூட்டர் லேப்டாப்ல காணோம், இவளுக்கு என்ன உங்க ரூம்ல வேலை?
எனக்கு ஒண்ணு புரியல, நான் தூங்கிட்டு இருக்கும்போது அவ என் ரூமுக்கு தானே வருவா, அவ ரூமுக்கா என்னால எந்திரிச்சு போக முடியும்?
அப்புறம் எதுக்கு மாமா டோரை லாக் பண்ணீங்க?
டிஸ்டர்ப் எதுவும் வரக்கூடாதுன்னு டோரை லாக் பண்ணி வச்சா அப்போ வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
இப்ப என்ன டிஸ்டர்ப்னு சொல்றீங்களா மாமா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, டிஸ்டர்ப் எதுவும் வந்துடக்கூடாதுல்ல, அப்புறம் கம்பெனி மூழ்கிதான் இருக்கும் தண்ணிக்குள்ளார.
சரி மாமா வாங்க நீங்க வெளியில.
ஆ கூட்டிட்டு போங்க மைனா, உங்க மாமாவை கூட்டிட்டு போங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியுமே.
இருடி உனக்கு இருக்கு, என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. மாமா வாங்க மாமா.
நீ போ, நான் வந்துடுறேன்.
இல்ல மாமா நீங்க என் கூடயே வாங்க.
ஏன் அவர் என்ன பச்சை குழந்தையா வரமாட்டாரா?
ஏ இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் அவர் தானே கூப்பிடுறேன்.
நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
உனக்கு இருக்குடி, உனக்கு கொலை பண்ணாம விட மாட்டேன்டி. நீ இருந்தா தானே எனக்கு பிரச்சனை, நீ இல்லாம இருந்தா எனக்கு எப்படி பிரச்சனை வரும்? உனக்கு எதிரே இந்த ஆஃபீஸ்ல ஒருத்தன் இருக்கால, அவன் கிடையாது, நான் தாண்டி. வச்சுக்கிறேன்டி உன்னை இரு.
மைனா கூட்டிட்டு போ மைனா.
வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் நிக்கிறியா நீ? நீ பண்ண வேலைக்கு இன்னும் திட்டாம இருக்கல, என்ன சொல்லணும்?
நான் சொல்ல வேண்டிய டைலாக் நீ சொல்லிட்டு இருந்தேன்னு வையேன் அப்பிடுவேன். மரியாதையை அவளை வெளியில போக சொல்லி, இல்லைன்னா நீ அவ கூட போயிரு, இல்லைன்னா வழி விடுங்க, என்னையாவது வெளியில விடுங்க.
ஓய் எங்க போறேன்னு? இன்னும் அந்த I love you வாங்கணும் வாங்க வேணாமான்னு
டேய் போடா, உனக்கு அந்த I love you என் வாயால இருந்து வராது.
வர வைப்பேன்டி, ஒரு நாள் இருக்கும் உனக்கு. நீ சொல்லுமா மைனா, நீ எதுக்கு என் ரூமுக்கு வந்த?
உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் மாமா.
ஓ பாத்துட்டு போறானா? பாத்துட்டியா கிளம்புறியா?
இல்ல மாமா நீங்களும் வாங்க.
ஏமா என்னையும் இழுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ போய் வெயில்ல உட்காரு போ. நான் இப்ப படுத்த ரிட்டன் தூங்க போறேன், நீ போ.
தூக்கம் வரலன்னு சொன்னீங்க.
ஆ மாமா தூக்கம் வரலன்னு சொன்னீங்களா, வாங்க.
எனக்கு இப்ப தூக்கம் வருது சௌமியா.
ஓ அப்படியா அன்பு, நீ தூங்க அன்பு. ரிட்டன் மூஞ்சில தண்ணி ஊத்தினாலும் ஊத்திடுவேன்.
அடிச்சாலும் அடிச்சிருவேன்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். சுண்ட வரல் கூட என் உடம்புல இனிமே படாத மாதிரி பாத்துக்கிறேன்டா.
அது நடக்கவே நடக்காதுமா.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
வாங்க மாமா போலாம்.
வரேம்மா வர வா சௌமியா, வா நம்மளும் போலாம்.
ஏ மாமா நான் உங்களை தானே கூப்பிடுறேன்.
அவ மட்டும் வீட்டுக்குள்ள இருந்து என்ன பண்ண போறா?
அன்பு நான் வரேன் அன்பு, நான் வராமலையா?
வாங்க போலாம். என்னால தாண்டி உன் உயிருக்கே ஆபத்து வரும். நீ இருக்கிறது தானே எனக்கு பிரச்சனை. நீ இல்லாமையே இருந்துட்டா எப்படியா இருந்தாலும் அன்பு மாமாவை நான் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்ட பொருளை எதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கு ஒரு உயிர் போகணும்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன். எடுத்துட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். உனக்கு எதிராக யாராச்சும் வரட்டும், அவங்களையும் முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்டி. இனிமே நீ ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டு தாண்டி இந்த பூமியில வாழணும். ஒரேடியே உன்னை மேல அனுப்பிச்சுட்ரு. எதுக்கு நீ கஷ்டப்பட்டுட்டு? வாங்க அன்பு மாமா போலாம். என்ன லட்சுமிக்கா, தேங்காய் அழுகி போயிருக்கு என்னக்கா?
அதுதான் ஒன்றும் புரியல சௌந்தர்யா. இப்போ என்ன பண்றது சௌந்தர்யா?
பக்கத்துல ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வந்துருவோமாக்கா?
கேட்டுட்டு வரல, ஏதாவது தப்பா சொன்னார்னா?
அக்கா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, தேங்காய்லாம் அழுகி வந்திருக்கேக்கா. எப்போதும் இப்படி வராது, இன்னைக்கு வந்திருக்குன்னா ஏதோ தப்பு தானக்கா? ரெண்டு தேங்காய் கொடுத்தா ரெண்டு தேங்காவும் அழுகி போயிருக்கேக்கா.
சரி வா போய் கேட்டு வருவோம்.
வாமா, தேங்காய் அழுகிருக்கா? என்ன பயமா இருக்கா? என்ன தேடி வந்திருக்கீங்க?
அக்கா.
என்ன சாமி ஃபுல்லாக சொல்லட்டும்.
உட்காருங்க ரெண்டு பேரும்.
சாமி என்றைக்குமே கொடுத்த தேங்காய் அழுகுனது கிடையாது. ரெண்டு டைம் வாங்கி கொடுத்தா ரெண்டு டைம் வாங்கினதும் அழுகி போயிருக்கு சாமி. அதான் உங்களை தேடி வந்தோம்.
ஆம், புரியுது புரியுது. எதுக்கு என்ன தேடி வந்தீங்க?
சாமி எனக்கு ஏதோ மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதான் சாமி. பயமா வேற இருக்கு சாமி.
சாமி எந்த பிரச்சனையும் இல்லை சாமி.
உங்க குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனையே வரப்போகுது. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்க குடும்பத்திலேயே இருக்கு.
சாமி என்ன சொல்றீங்க?
உங்க குடும்பத்துக்கு பெரிய ஆபத்தே ஒண்ணு வரப்போகுது. அதுக்குதான் ரெண்டு தேங்காவும் அழுகி இருக்கு.
சாமி ஒன்றும் புரியல, பயமா இருக்கு சாமி.
உங்க குடும்பமே பிரிய போகுது. அதுல ரெண்டு பேத்துக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது.
சாமி சாமி என்ன சொல்றீங்க சாமி?
உங்க குடும்பத்துல ரெண்டு பேத்துக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது. குடும்பத்துல சுக்கு நூறா உடைய போகுது. அதுக்கு காரணம் உங்க குடும்பத்திலயும் கூட இருக்கலாம், இல்ல வெளியாளாவ கூட இருக்கலாம்.
சாமி இதுக்கு என்ன சாமி பண்றது?
கடவுளை வேண்டிக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க. இங்க என்ன நடந்தாலும் உங்க குடும்பத்தை சேர்த்து வைக்க முடியாது, தடுக்கவும் முடியாது.
சாமி
நான் தான் சொல்றேன்ல, நல்லா வேண்டிக்கோங்க கடவுள்கிட்ட. கடவுள் விட்ட வழியில போங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த குடும்பத்துக்கு தூணா நிக்க போறீங்க. எதை நடந்தாலும் வருத்தப்படாதீங்க, அந்த கடவுள் உங்க கூட இருக்கான்.
சாமி அந்த ரெண்டு பேர் யாரு சாமி? என்ன சாமி ஆகப்போகுது?
என்ன நினைச்சாலும் அந்த ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை வரதா செய்யும். இந்த குடும்பத்துல தூணா இருக்க போது நீங்க தான் வருத்தப்படாதீங்க. ரெண்டு பேரும் தான் இந்த குடும்பத்தை ஏத்தி நிக்க வைக்க போறீங்க. ரெண்டு பேரும் குடும்பத்தை பாத்துக்கோங்க. ரெண்டு பேரும் குடும்பத்தை பாத்துக்கோங்க. கை விட்டுறாதீங்க குடும்பத்தை. குடும்பத்துல இருக்கவங்கனாலையும் பிரச்சனை வரலாம், வெளியில இருக்கவங்கனாலையும் பிரச்சனை வரலாம்.
சாமி குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப நல்லவங்க சாமி.
நம்ம நினைக்கிறதா உண்மைன்னு இல்ல. தேங்காய் ரெண்டும் அழுகி இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. சாமி உங்களுக்கு குறி சொல்லியிருக்காரு. இங்க ரெண்டு பேரும் தான் இந்த குடும்பத்தை காப்பாத்தணும்.
சாமி வேற வழியே இல்லையா சாமி?
நமக்கு தேடி வர்றது தேடி வந்துட்டு தான் இருக்கும். கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க, அவர் உங்க கூட எப்பவும் இருப்பாரு. என்ன நடந்தாலும் மனசை விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க ரெண்டு பேரும்.
சாமி ஒன்றும் புரியல சாமி. தேங்காய் அழுகுனதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இப்படி இப்போ வேற இப்படி சொல்றீங்களே சாமி. சாமி யாருக்கு சாமி ஆபத்து வரப்போகுது?
எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியாது. பத்திரமா குடும்பத்தை பாத்துக்கோங்க.
சாமி என்ன சாமி இப்படி சொல்லி அமுச்சு விடுறீங்க? ஏற்கனவே கஷ்டத்துல வந்து சாமி இன்னும் கஷ்டப்படுத்துறீங்களே சாமி.
இது நான் எழுதுனது கிடையாது, சாமி எழுதுனது. அந்த சாமி வழியிலேயே போங்க நீங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் நல்லபடியா போயிட்டு வாங்க. என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்க ரெண்டு பேத்துக்கும் இருக்கும். உங்க ரெண்டு பேத்துக்கும் கடவுள் துணையா நிப்பாரு. போயிட்டு வாங்க. பிரச்சனை வரதா செய்யும். என்ன நினைச்சாலும் உங்களால தடுக்க முடியாது அந்த பிரச்சனைய. சரியா? தடுக்கலாம் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க.
ஓகே சாமி.
குடும்பத்துல பெரிய பிரச்சனையே வரப்போகுது. நீங்க நினைச்சாலும் குடும்பத்தை சேர்த்து வைக்க முடியாது. நீங்க நினைக்காத பிரச்சனையா வரப்போகுது. குடும்பத்திலேயே ஆபத்து. ஆசீர்வாதம் உங்க ரெண்டு பேத்துக்கு எப்பவுமே இருக்கும். நல்லபடியா போயிட்டு வாங்க, சந்தோஷமா வருவீங்க.
அக்கா என்னக்கா சாமியார் இப்படி சொல்றாரு?
அதுதான் ஒன்றும் புரியல சௌந்தர்யா. இப்ப என்ன சௌந்தர்யா பண்றது? குடும்பத்திலேயே பிரச்சனை வரப்போதே சௌந்தர்யா.
அக்கா எனக்கு ஒன்றும் புரியலக்கா, சாமியார் சொன்னதுலேருந்து கஷ்டமா இருக்குக்கா.
அதுதான் ஒன்றும் புரியலையே. இதை போய் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாமா?
அக்கா வேணாக்கா, எல்லாரும் பயந்துட போறாங்கக்கா.
ஐயோ சௌந்தர்யா, நம்ம குடும்பத்துக்குன்னா இவ்வளோ பிரச்சனை வரணும். இப்பதான் பசங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, இப்பனா வரணும் அது பிரச்சனைலாம்.
ஐயோ ஆமாக்கா, அதான் ஒன்றும் புரியலக்கா. எங்க அழகி இருக்கு சாமியார் ஏதோ சொல்றாரு. ஐயோ முடியலக்கா. ஐயோ தப்பு தப்பாவே நடக்குதுக்கா எல்லாமே இன்னைக்கு.
அதான் சௌந்தர்யா ஒன்றும் புரியல. கடவுள் ஏன் கடவுள் எங்களுக்குன்னு பிரச்சனையை கொடுக்குறீங்க? எங்க குடும்பம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
இப்ப இந்த குடும்பத்தையே பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களே சாமி, எந்த பிரச்சனையும் எங்க குடும்பத்துக்கு வரக்கூடாது சாமி.
சாமி எதுவும் ஆயிடக்கூடாது சாமி. சந்தோஷமா இருந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது சாமி. சந்தோஷமா இருந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது சாமி.
கடவுளை எங்க குடும்பத்தை காப்பாத்து கடவுளை.
ஒன்றும் ஆகாது, கடவுள் நம்ம கூட இருக்கார்ல.
ஐயோ சாமியார்லாம் சொல்லும் போது அவ்வளோ பயமா இருந்துச்சுக்கா. பிரச்சனை என்ன பிரச்சனைனே தெரில, குடும்பம் வேற பிரிஞ்சிருங்கிறாங்க.
ஒன்றும் ஆகாது சௌந்தர்யா, வா சௌந்தர்யா போலாம்.
ஆ சரிக்கா. கோவிலுக்கு வந்தால் பாரம்லாம் குறைஞ்சிரும்னு பார்த்தா கோவிலுக்கு வந்து பாரம் ஏறிடுச்சேக்கா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சௌந்தர்யா, வா போலாம்.
ஆ சரிக்கா.
யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு விடு. என்ன போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது தீரவில்லை. ஓஹோ, ரோஜாவின் கண்ணீர் தானே அத்தனாய் வாசம் கொள்ளும். கண்ணோடு பொறுமை காத்தால் காலம் பதில் சொல்லும்.